விளக்கது இருள் கடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல் நல்ல விளக்கது நமச்சிவாயமே டாக் நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள் வணக்கம் நண்பர்களே ஐப்பசி மாதம் அப்படின்னாலே அடைமழை மாதம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த ஐப்பசி மாதத்திலே துலா மாதம் என்ற ஒரு குறிப்பு உண்டு ராசிக்குள்ளற சூரிய பகவான் உள்ள வருவார் முக்கியமாக காவிரியிலே நீராடுவது ரொம்ப முக்கியமான பலன்களை தரும் அப்படிங்கிறனால துலா முழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க கடமுழுக்கு அப்படிங்கிற கடைசி நாளில் கடை வரைக்கும் நடக்கும் இந்த துலா மாதத்தில் மாயவரம் என்ற தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல காவிரியிலே நீராடுவது நிறைய புண்ணியத்தை தரும் அப்படிங்கிறதும் முக்கியமான விஷயம் மழைக்காலம் அப்படிங்கிறதுனால வருஷ ருதவ் அப்படின்னு சொல்வோம் மழைக்காலங்கள் உண்டாகக்கூடிய விஷயங்களில் நமக்கு சூரியன் மறைந்து விடுவார் மறைந்து விடுவார்னா மேக மூட்டங்களினாலே மறைந்து விடுவார் நிச்சம் அப்படிங்கிற இடத்துல போய்விடுவார் சூரியனுடைய வெப்பம் தெரியாது அதனால் குளிர்ச்சி ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை வர ஆரம்பிக்கும் இப்படிப்பட்ட இந்த துலாம் மாதத்திலே ஐப்பசி மாதத்திலே பலன்கள் அப்படின்னு எங்கே பார்த்தோம்னா இப்போ தான் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கடகடன் ஏற ஆரம்பிக்கும் ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாற்றமாக இருக்கும் சமீப காலமாக நம்ம பார்த்துட்டுருக்கிறதுல தங்கம் வெள்ளி என்ற ஆபரணங்கள்லாம் விலை உயர்ந்து கொண்டு போகிறது இல்லையா இது இந்த ஐப்பசி மாதத்திலும் விலை உயரும் மிடில் வரைக்கும் அதுக்கப்புறமா இறங்க ஆரம்பிக்கும் காய்கறி விலையெல்லாம் கொஞ்சம் குறையும் சார் மழை நேரத்தில் எப்படி சார் காய்கறி விலையெல்லாம் குறையும் அபிவிருத்தமான விளைச்சல் வந்துடுதுன்ற ஒரு காரணத்தினாலே விளைச்சலை கிரிவத்து கொஞ்சம் குறையும் மாத கடைசியில் கொஞ்சம் விலையாக வந்து ஏற்ற இறக்கங்கள் மாற்றம் உண்டு தங்கத்தின் விலை கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது தெரிகிறது இந்த மாதத்திலே முக்கியமாக சில நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் ஐப்பசி மாதம் பிறக்கும் போதே சனி பிரதோஷம் அப்படிங்கிற விஷயம் நடக்கும் இருபதாம் தேதி தீபாவளி அதுக்கு முன்னாடி பத்தொம்போதாம் தேதி தனத்ரையோதசி அப்படிங்கிற நாள் ரொம்ப முக்கியமான நாள் அன்றைக்கு தங்கம் வாங்குவது இரட்டிப்பு பலனை தரும் இருக்குது அதுபோல் இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வ அமாவாசை திதி தர்ப்பணங்கள் செய்வதனாலே வரக்கூடிய பலன்களை பெறலாம் சூரனை வதம் செய்த நிகழ்வானது இருபத்தி ஏழு அக்டோபர் அன்று நடக்கக்கூடியது சூரசம்ஹாரம் முருகனை மனதால் நினைந்து நாம் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும் தென்காசியில் இருக்கக்கூடிய ஆயக்குடி அப்படிங்கிற ஊரில் பார்த்திங்கன்னா கொடி கால்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அவர்கள் வெற்று இலையே வந்து வேல் மாறி இருக்குவதனாலே அவர்கள் எல்லாரும் முருகனையை தான் நம்பி நம்பியிருப்பார்கள் இந்த சூரசம் காரத்திலே அவர்கள் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய சப்பரங்களும் அந்த தேரோ கண்கொள்ளா காட்சி அமையும் நாலாம் தேதி நவம்பர் அன்று பௌர்ணமி அன்றைக்கு பௌம அஸ்வினி அப்படிங்கிற விஷயம் வரும் சந்திரனின் ஜெயந்தி அப்படிங்கிறது சந்திரனுடைய பிறந்த நாள் இந்த பௌம அஸ்வினி அப்படிங்கிறதுனால கடனை அடைக்கலாம் தீர்ந்து தீந்துவிடும் மலை போல் இருக்கக்கூடிய கடன் அடைவதற்கு ஒரு நல்ல உபாயமான நாள் அது ஐந்தாம் தேதி பௌர்ணமியோட கண்டினியூஷன் இருக்கும் அன்றைக்கு அண்ணாபிஷேகம்னு சொல்லி நம்ம படைக்கக்கூடிய இறைவனுக்கு சாதத்தினாலே காய்கறியினாலே அலங்காரங்கள் செய்து அழகு பார்ப்போம் அப்படிங்கிறதும் பன்னிரெண்டாம் நவம்பர் அன்றுக்கு கால பைரவ அஷ்டமி என்கிற ஒரு நல்ல நாளும் உண்டு பதினாறாம் தேதி நவம்பர் அன்று கடைமுகம் என்கிற கடைசி துலாஸ்தானத்தை பண்ணுறவங்க மறுநாள் முடன் முழுக்குன்னு இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் இந்த ஐப்பசி மாதம் தொடக்கம் முதல் இறுதி வரை நிறைய நல்ல நல்ல விஷயங்களும் அதில் தீபாவளி பண்டிகை இருபதாம் தேதி இருக்குது சந்தோஷமான தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் உங்களை ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கிறது என்று காண அழைக்கிறேன் வாருங்கள் வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே ஐப்பசி மாதம் அப்படின்னாலே உங்கள் ராசியினுடைய நேரடி பார்வைக்கு சூரியன் வந்து விடுகிறார் அர்த்தம் ராசிக்குள்ளற சூரியன் ராசிக்குள்ள சூரியன் வந்தவுடனே உங்களுக்கு நிறைய விஷயத்தில் முதன்மைத்தன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற எண்ண ஓட்டம் வரும் தொழிலிலே நம்ம யாருன்னு காட்டணும் அப்படிங்கிற எண்ணங்கள் கொண்டு வரும் எதையும் ஆராயாமல் செய்யக்கூடாது ஏன்னா நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தி அப்படிங்கிற எண்ணங்கள் கிடைக்கும் அதனால் உங்களுக்கு ஒரு கௌரவம் பதவி அந்தஸ்து இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுப்பார் ஏழாம் இடம் அப்படிங்கிறதுனாலே கொஞ்சம் ஃபேமிலிக்குள்ளார ஃப்ரிக்ஷன் ஜாஸ்தி இருக்கும் தொழில் முனைவோருக்கு கூட இருக்கிற பார்ட்னர்ஸ் கொஞ்சம் குடைச்சல் கொடுப்பாங்க தொழிலிலும் நிறைய அலைச்சல் இருக்கும் எங்கள் அலையிறேன் அங்கே அலையிறேன் டு போஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் அப்படி கொஞ்சம் ஓட வைக்கும் ஆனாலும் நீங்கள் செய்கிற காரியங்களே செய்யும் செய்யும்போது உங்களுக்கு வெற்றி உண்டாகும் ஏன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உட்கார்ந்துருக்கிற இடமே துளா ராசி போல தான் உட்கார்வார் புதனும் செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து தான் அமர்ந்திருப்பார்கள் கொஞ்சம் அதுக்கப்புறந்தான் தான் அவங்க மூவாகும் ஒம்பதாம் தேதிக்கு மேலே தான் அவங்கெல்லாம் ஆவாங்க அது வரைக்கும் ஒம்பது நவம்பரில் தான் கொஞ்சம் மூமெண்ட்ஸ் கொடுக்கும் அது வரைக்கும் அங்கே தான் இருப்பார்கள் ஸோ அதனால் போகிற அளவுக்கு எஃபெக்டிவான பலன்களை கொடுப்பார்கள் தைரியத்தை கொடுப்பார் நிறைய தைரியங்கள்லாம் வரும் கொஞ்சம் புத்தி தடுமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு செவ்வாய் நாள் வருவதனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் எல்லா காரியத்தையும் செய்யணும் அடில் தடில் அப்படின்னு பண்ணாமல் கொஞ்சம் யோசித்து செய்யலாமே அப்படிங்கிற காரியமும் எடுத்து வைங்க ஏன்னா பின்னாடி யோசிச்சு எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் எண்ணுபது என்பது இழுக்கு அப்படின்னு சொல்லுவார் வள்ளுவர் செய்கிறதுக்கு முன்னாடியே யோசிச்சு செஞ்சுருங்க செஞ்ச பிறகு பார்த்துட்டு இருக்கிறது தப்பு அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம் அதனால் இதை நல்லா உள்வாங்கிக்கிடுங்க இதை மனசில் வாங்கிக்கிட்டு நாம் இப்படி தான் செய்ய போகிறோம் என்னென்ன காரியங்கள் செய்ய போகிறோம் இந்த ஐப்பசி மாதத்திலே நமக்கான பலன்களை நம்ம தான் கேபிடலைஸ் பண்ணணுங்கிறது அழகாக எடுத்துக்கிடுங்க ஏன்னா இந்த மாதத்தில் குரு அதிசாரமாக உள்ளே வரப்போகிறார் அதிக அதிசாரமாக வந்துட்டு உங்களுடைய எட்டாம் இடத்தையும் தொழில் பத்தாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்க போகிறார் சூரியன் பார்க்க ஏற்கனவே இருக்கும்போது இந்த வருடக்கோளின் மூமெண்ட்டும் உங்களுக்கு அடிஷ்னலாக பெனிஃபிட்டை கொடுக்கும் அப்போது உங்களுக்கு நிறைய விதத்தில் புரிதலோடு செய்யக்கூடிய விஷயங்கள் மனதிலே தன்னம்பிக்கை இருக்கலாம் ஓவர் கான்ஃபிடென்ஸ் உடம்புக்கு ஆதுன்னு வாங்க அது மட்டும் ஓவர் கான்ஃபிடன்ஸ் வச்சுக்கூடாது சில பிரச்சனைகளுக்கு நீங்கள் தெளிவாக முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத நல்லா முடிச்சுக்கோங்க அவசர கோலமாக அள்ளித்தளிப்பதுங்கிறத மட்டும் ஓரம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கான ரெகனேஷன் உண்டு வீட்டில் கலகலப்பாக இருப்பான் ஒன்றும் தப்பு இல்லைன்னா என்ன செவ்வாயும் ரிஷபராசியை பார்க்குற பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் பார்க்குறார் கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் மேக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும் நண்பர்கள் துணை கொள்வார்கள் நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார்கள் இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை தந்தையின் மூலியமாக ஒரு நல்ல அருளாசி கிடைக்கக்கூடியது அப்பா சொல் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிற வார்த்தையோட தந்தையின் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா எதிர்காலம் குறித்த எண்ண ஓட்டங்களிலே உங்களுக்கு இருந்த கவலைகள் குறைய ஆரம்பிக்கும் வினைப்பயன் அதுதான் நான் அனுபவிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவோம் கர்ம வினை சார் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா அதெல்லாம் இப்போது ரிவியூ ஆகும் ரிவியூல் ஆகி நம்ம எங்கெல்லாம் தப்பு பண்ணோன்னு கொஞ்சம் புரியும் கொஞ்சம் நிதானித்து அழகாக செயல்படும் போது உங்களுக்கு ஒரு தெளிவான முயற்சியின் திருவினை உங்களுக்கு வந்து சேரும் அதனால் கொஞ்சம் அழகாக கேபிட்டலைஸ் பண்ணி செய்யக்கூடிய மாதம் இந்த மாதம் உங்களை நீங்கள் வெளிப்படுத்தி கொள்ளக்கூடிய காலம்னே சொல்லலாம் உங்கள் முகவசியம் தேவையில்லாத கோபங்கள் எல்லாம் விட்டுட்டு நிதானித்து எல்லோரையும் அப்சர்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அந்த ரெகக்னேஷன் உண்டு துணி வியாபாரம் செய்பவர்கள் நல்லதொரு லாபத்தை பெறக்கூடிய மாதம் இந்த ஐப்பசி மாதம் இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்கள் எல்லாமே நல்ல பலனாக இருக்கிறதுனால இந்த மாதத்தில் அன்னாபிஷேகம் அப்படின்னு இருக்கும் சிவனுக்கு அன்னத்தினால் அபிஷேகம் செய்வது சாதத்தை போட்டு அபிஷேகம் பண்ணி காய்கறியினாலும் அது அவசியம் நீங்கள் தரிசித்து அவருடைய பலனை பெறும்போது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி மனதில் இருந்த குழப்பங்களெல்லாம் தீர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு வாழ்க்கை உங்களை அமைத்து கொடுக்கும் நல்லது நடக்கும் நல்லதே நடக்கட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் ரிஷபம் ராசி அன்பர்களே உங்கள் ராசியின் ஐந்தாம் இடமான கண்ணீராசியிலிருந்து ஆறாம் இடமான ராசிக்கு சூரியன் பயணம் செய்யக்கூடிய இந்த துலா மாதம் உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்த போகிறது நல்ல ஒரு பணக்கஷ்டம் தீர்ந்துடும் சார் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம் முக்கியமாக கொடுத்த கடன் திரும்பி வந்துடும் மருத்துவ செலவுகள் குறையும் சண்டை சச்சரவுகள் வம்புகள் நீங்கும் எதிரிகள் உங்களைக் கண்டு ஓடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு எதையுமே ஆராய்ந்து தெளிவாக செய்யக்கூடிய உங்கள் மனநிலை இன்னும் அழகாக யோசித்து செய்யும் பங்கு வர்த்தகங்களிலே மனம் நாட்டம் கொண்டு லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ண ஓட்டங்களும் வரும் இதில் விட்டது அதில் பிடிக்கணும்னு எண்ணங்கள் குரு உங்கள் தனஸ்தானத்திலிருந்து இந்த மாதம் கடகராசிக்குள்ளார பெயரும் போயிடாரு அப்படி பிரயாணம் செய்யக்கூடிய காலகட்டங்களிலே கொஞ்சம் மனதிலே சந்தோஷங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு மருத்துவ செலவுகளும் உண்டாகும் அது மீட் அவுட் பண்ணுறாம தான் இங்கே சூரியன் ஆறில் வந்து உட்கார்றார் அது மட்டும் இல்லை குரு தன் பார்வையாலே ஏழாம் இடமான விருச்சிக ராசியை பார்க்கிறார் அதனால் காலத்திறன் மூலியமாக சுகம் வெற்றி தொழிலிலே மாற்றம் தன்னுடைய பார்வையாலே ஒன்பதாம் இடமான மகர ராசியை பார்க்கிறார் ஒன்பதாம் இடத்தில் மகர ராசியை பார்ப்பதனாலே ஆடை ஆபரண சேர்க்கைகள் எல்லாம் கொடுத்து விடுவார் பதினோராவிதம் நாம மீனராசி பார்ப்பதனாலே லாபங்களை பெற்றுத்தருவதாக அமையும் அப்போ குடும்பத்தில் ஏதோ நல்ல சுப நிகழ்வுகள் எல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகிறது திருமண பேச்சுக்கள் எல்லாம் அடுத்த முன்னேற்ற பாதைக்கு செல்லும் நல்லபடியாக பேசி முடிவு பண்ணி நிச்சயதார்த்தங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு கல்யாணமே நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் சகோதர வழிகளே இளைய சகோதர வழியிலே பேசும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அந்த தடுப்பு சுவர்கள்னு வச்சுப்போம் அந்த மாதிரி எடிட்டிங் வேர்ட்ஸ் எல்லாம் வச்சுன்னு பேசுங்க விளையாட்டாக போய்சி வினையாக முடிஞ்சிடக்கூடாது அதை கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கிடுங்க பிள்ளைகளோடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மனநிலை உங்களுக்கு உண்டாகும் என் வாழ்க்கையே அவங்களுக்கு தான் சார் அப்படின்னு சொல்லுவீங்க சில பிரச்சனைகளுக்கு முடிவெடுக்க முடியாமல் ஒரு குழப்பம் தண்ணி மேலே போட்ட பூச்சி மாதிரி எங்கே ஓடுறதோ அங்கே ஓடுறான்னு தெரியாது ஏதோ தத்தளிச்சிட்ருப்பீங்க நண்பர்கள்கிட்ட சில பிரச்சனைகள் வாக்கு கொடுத்து பிரச்சனை நண்பர்களாலே பிரச்சனை ஏமாற்றிட்டாங்க சார் என்ன அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் உண்டாகும் அவர்களால் கொஞ்சம் மனதிலே கொஞ்சம் பாரத்தை சுமந்து கொண்டு கொள்ள ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்தில் உண்டு பொருட்களை வாங்குவதற்கும் அதிகப்படியான லாபம் சம்பாதிப்பதற்கும் மனம் இருக்கும் ஆனால் அதுக்கேற்ற சூழ்நிலைகள் அமையும் போது உங்களால் எதை செய்யணுங்கிற அந்த எண்ணெய் ஓட்டம் கரெக்டாக வராது அப்படிங்கிறதும் வச்சிக்கோங்க அப்போ நீங்கள் கிளியர் மைண்ட் செட்டில் இருக்கணுங்கிறத இன்சிஸ் பண்ணிவிடுங்க நம்ம என்னென்ன காரியங்கள் செய்கிறோம் எப்படி செய்கிறோங்கிறத ரிப்பீட்டாக அழகாக ஒரு சின்ன ஸ்கேல் பண்ணி வச்சுடுங்க அதில் அழகாக மூவ் பண்ணுங்கள் இன்னைக்கு காலையில் ஸ்டார்ட் ஆகிடுத்து நம்ம வாட் அழகமான ப்ரஷ் பண்ணோம் ஸ்டார்ட் பண்ணோன்னு இல்லாமல் கொஞ்ச நேரம் அமைதியாக என்ன வேலை இதுக்காக பண்ணுறோம் இதனோடய ரிசல்ட் என்ன நான் நைட்டு வந்து ரிவ்யூ பண்ணுவேன்னு ஒரு நீங்களே ஒரு சின்ன ஷெடியூல் பண்ணி வச்சுக்கோங்க அப்படி பண்ணினீங்கன்னா தான் இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு பலன் அப்படிங்கிற ஃப்ரூட்ஸை கொடுக்கும் அப்படி இல்லைன்னா பத்தோட ஒன்று பதினொன்றுன்னு போயிடும் அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க முக்கியமாக குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே எக்ஸ்ட்ரா கேர் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க கொஞ்சம் அதிகப்படியான கவனத்தை செலுத்தி செய்யும்போது கவலை சண்டை வம்பு சச்சரவு அனைத்தும் குடும்பத்திலும் நீங்கும் வெளிவட்டான தொடர்பிலும் நீங்கி கொஞ்சம் மனது அமைதியாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண முடியும் இந்த மாதம் இதுதான் உங்களுக்கு ரூல் இதை பண்ணுங்க அனைத்தும் சரியாகிவிடும் வாழ்க வளத்துடன்